ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஒரு சூப்பரான சம்மர் ட்ரிங்க் தான், குலுக்கி சர்பத். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து சோக் பண்ண வைங்க. இப்போ வந்து ஒரு லெமன் எடுத்துருக்கேன். ஒரு லெமனை 4 பீசஸாக வந்து கட் பண்ணிடலாம். 2 க்ரீன் சில்லியை 4 பீசஸாக ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா சீட்ஸ் வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ரெடி இப்போ ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸில் வாட்டர் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். வாட்டர் ஃபில் பண்ணதுக்கப்புறமா 3 பீசஸ் ஆஃப் லெமனும் க்ரீன் சில்லி ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் லெமன் வந்து ஸ்வீஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணலாம். ஒரு 2 பிஞ்ச் சால்ட் வந்து அப்போ தான் நம்மளோட அந்த ஸ்பைசஸ் வந்து நம்மளுக்கு எடுத்து காட்டும். அதுக்காக தான் வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணுறோம். சுகர் வந்து பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் சுகர் வந்து ஆட் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சமாக வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு மின்ட் லீஃபும் ஐஸ் க்யூப்ஸும் ஆட் பண்ணி நல்லா வந்து குலுக்குங்க. நல்லா ஷேக் பண்ணதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணலாம். இது சர்வ் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீசஸ் ஆஃப் லெமன் வந்து ஆட் பண்ணுற க்ரீன் சில்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சப்ஜா சீட்ஸ் வந்து ஆட் பண்ணி அந்த ஷேக் பண்ண ட்ரிங்க்ஸை வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு சிம்பிள் அண்ட் குயிக்கான சம்மர் ட்ரிங்க் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.